சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆலியாத்தூர் வில்லேஜ் சார், வந்தவாசிலேருந்து பக் பக்கமாக இடம் பார்க்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சென்னை பார்ட்டி தான் சார் வாங்கி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டியிருக்காங்க, செடிங்கெலாம் வச்சு. இது பக்கத்து இடம் தான் சார் நம்ம பார்க்க போகிறோம் இப்போது. கட் கரெக்டாக வந்தவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு ஒரு பன்னெண்டாவது கிலோமீட்டர் சார். உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கிலோமீட்டர் வருது சார் சைட்டுக்கு. ஃபுல்லாக ரெட் சாயில் தான் சார். ஊர் ஒட்டிய இடம். வீடெல்லாம் தெரியுது சார். அது பார்த்தீங்கன்னா ஆலியாத்தூர் வில்லேஜ். அந்த ஆலியாத்தூர் வில்லேஜில் தான் சார் சேர்த்துக்க. அது ஸ்டேட் ஹைவே வந்து அது ஒயிட் பில்டிங் தெரியுது சார். அது ஸ்டேட் ஹைவே. உத்திரமேரூர் டு வந்தவாசி போகிற ரூட்டு சார் அது. அதுலேருந்து ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் நமக்கு இந்த சைட்டு சார். ஒரு கிலோமீட்டர் வராது, ஒரு ஐநூறு மீட்டரில் நமக்கு இந்த சைட்டு வந்துடுது சார். அமைதியான ஏரியா சார். ஏரியா பார்த்தீங்கன்னா இது சென்னை பார்ட்டி தான் வாங்கி கெஸ்ட் ஹவுஸ் கட்டி ஃபார்ம் லேண்டு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க சார். இது பக்கத்து இடம் தான் சார் நம்ம பார்க்க போகிறோம். இதான் சார் சைட்டு. அந்த வீடு ஒட்டி சார் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு அடி ஃப்ரண்டேஜ் வந்துடும் சார். ஃபுல்லாக புஞ்ச இடம் சார். ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டு சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க சென்ட்டு. பேசலாம் சார், நேரடி ஓனரு. பக்கத்துலேயே வீடுலாம் இருக்குது சார். ஃபுல்லாக ரெட் சாயில் மண். ஃபார்ம் லேண்டு பண்ணுறது சூப்பராக இருக்கும் சார். அந்த மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் வச்சு வீடு கட்டுறதுக்கு. அந்த கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்துலேயே தான் சார், பக்கத்து ஃபீல்டு தான் இந்த இடம். அந்த இடத்து பக்கத்து இடம் சார் இது. உத்திரமேர்லேருந்து பதினாறு கிலோமீட்டர் சார் சைட்டுக்கு. வந்தவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது கிலோமீட்ரு. இப்போ நம்ம வந்த ரோடும் பார்த்தீங்கன்னா வந்தவாசி வந்தவாசிக்கு போகுது சார் அந்த ரோட்டும். வீடுங்க ஒட்டியே சார் இந்த ஃபீல்டு. ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டு. சென்ட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க சார் பார்ட்டியுடைய ரேட்டு. நெகஷியபிள் உண்டு சார், நேரடி ஓனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஒன்றியம் சார். ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா கொடுங்காலூர் வரும் சார் இது. நல்ல ஃப்ரண்டேஜும் இருக்குது சார். அப்படியே வாங்கி மூணு பேர் கூட வீடு இதுவாக பங்கிட்டுக்கலாம் கூட பிரித்து, இல்லை ஒரே பார்ட்டியாக வாங்கி சுற்றி வேலி போட்டு அதே மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் கட்டிக்கலாம் சார். இந்த ரோடு போக சொல்ல காமிக்கிற மாதிரி சார். உத்திரமேரூர் டு வந்தவாசி போகிற ரூட்டு. இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் போகிற ரூட்டில் ஜாயிண்ட் ஆகிடும் சார். வந்தவாசி டு மேல்மருவத்தூர் போகிற ரூட்டில் ஜாயிண்ட் ஆகும் இந்த ரூட்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மேல்மருவத்தூர் ரூட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டரில் வந்துடும் சார் மெயின் ரோட் சார். இதுவும் சென்னை பார்ட்டி வாங்கி தான் சார் ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே நம்ம சைட்டு பக்கத்துலேயே இருக்குது சார் இது எல்லாமே.
இது நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டு இது சார், இந்த ஃபார்ம் ஹவுஸ். எல்லாமே செ சென்னை பார்ட்டிங்க தான் சார் வாங்கியிருக்காங்க சுற்றி. சார் இது பார்த்தீங்கன்னா அப்படியே உத்திரமேரூர் போகிற ரூட்டு சார் இது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர் சார் உத்திரமேரூர். இது வந்தவாசி போகுது சார். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது கிலோமீட்டர் நமக்கு வந்தவாசி சார். இதில் சென்னை பஸ்ஸு எல்லாம் போகுது சார், தனியார் பஸ்ஸு, சென்னை பஸ்ஸு. இதுலேருந்து நம்ம வந்து இப்போ உள்ளே போகிறோம் சார். இது உள்ளே போயிட்டு தான் நம்ம ஃபீல்டு பார்த்து பார்த்துட்டு வரோம் சார். எல்லாமே ஃபார்ம் லேண்டுங்க தான் சார் ஃபுல்லாக வச்சுருக்காங்க, வாங்கி வச்சுருக்காங்க. இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் தான் சார் நம்ம இப்போ சைட்டு பார்த்தது. இந்த ஜேசிபிக்கு அண்ணாண்ட தான் சார் நம்ம சைட்டு பார்த்தது.